ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி அடுத்த ரிசல்ட் வந்து இரநூத்தி நாற்பத்தி ஆறு. இன்றைக்கி அடுத்த ரிசல்ட்டு நீங்களே பார்த்துருப்பீங்க. ஃபுல் வின்னிங்கே நம்ம மிஸ் பண்ணியிருப்போம். ஏபிபிஜிஎஸ்லாம் வெற்றி கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நீங்களே பார்த்துருப்பீங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நமக்கு இன்றைக்கி வெற்றி கிடச்சிருக்குதான் நினைக்கிறேன். ஓகேங்களா? அன்றைக்கி அடுத்த ரிசல்ட்டு இரநூத்தி நாற்பத்தி ஆறு. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆகக்குள்ள கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலை வந்து இன்றைக்கி கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? குழுக்கள் நம்பர் வந்து நூற்றி ஆறு குழுக்கள் நம்பர். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பதினாலாம் தேதி எட்டாம் மாதம் நடைபெற ட்ரா வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ரா நூற்றி ஆறாவது குழுக்கள் தான் கெஸிங் தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். நடைபெற ட்ரா வந்து புதன்கிழமை நடைபெற ட்ரா. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாலு போர்டு என்ன நம்பரை கொண்டு வர போகிறோன்னு நீங்களே பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆல் போர்டு பாருங்கள், ஜீரோ ஒம்பது நம்ம எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏ போர்டு பி போர்டு என்ன நம்பரை கொண்டு வரப்போறோன்னு நீங்களே பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
A board, B board, C board விளையாடுங்களை பாருங்கள். ஏ போர்டு பாருங்கள், எட்டு ஆறுன்னு எடுத்திருக்கோம். பி போர்டு பாருங்கள், எட்டு ரெண்டுன்னு எடுத்திருக்கோம். சி போர்டு ஜீரோ அஞ்சுன்னு எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? மூணு நம்பர் விளையாடுங்களுக்கு பாருங்கள். மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். மூணு அஞ்சு மூணு ஜீரோ அறநூற்றி முப்பத்தி எட்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாளைக்கு டிபிள்ஸ் அடித்தாலும் அடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பார்த்து நிதானமாக விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? முந்நூற்றி ரெண்டு இரநூத்தி முப்பத்தி அஞ்சு. நாலு நம்பர் விளையாடுங்களா பாருங்கள். ஐம்பது பன்னெண்டு எண்பது ஐம்பத்தி அஞ்சு தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி ரெண்டு. நாலு நம்பர் விளையாடுங்களா. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களுக்கு பாருங்கள்.
ஐம்பத்தி அஞ்சு டபுள் ஜீரோ அறுபத்தி ஆறு அறுபத்தி ஒன்று ஏபிபிசிஎஸ்சி விளாடுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? பதினாலு நாற்பத்தி ஒன்று எழுபத்தி அஞ்சு முப்பத்தஞ்சு ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? பாருங்க, பாட்சில் வந்து மூணு செட்டு தான் கொண்டு வந்திருக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி மூணு பாட்ச், சைபர் பதினாலு பாட்ச், நூற்றி இருபத்தி ரெண்டு பாட்ச். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம பாட்சில் வின்னிங் கொடுத்துருவோம், மிஸ் ஆகாது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விடுங்க. எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம சேனல் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க, ஷேர் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கி ஓரளவுக்கு வெற்றி கிடச்சிருக்கு, நீங்களே பார்ப்போம் என்ன வெற்றி கிடச்சிருக்கு நான் கொடுக்குறேன் பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் வந்து வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.